தாத்தா ஒரு வாரம் எல்லாரையும் நிம்மதியா ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸா இருக்கணும்னு தான் இங்க கூட்டிட்டு வந்தாரு. பிசினஸ் எல்லாத்தையும் மாமா பாத்துக்கட்டும்னு தானே விட்டுட்டு வந்தாங்க. இங்கேயும் வந்து இவர் பிசினஸ் விஷயமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காரே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? இவர் ரெஸ்டே எடுக்க மாட்டேங்கிறாரே.
பேசாத. நைட்டுக்குள்ள அந்த டிசைன்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கணும்.
ஏங்க, என்னங்க, நான் ஒன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
இங்க பாரு மகா, நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். என்கிட்ட எதுவும் பேசாத. அப்புறம் நான் ஏதாவது ஒன்ன சொல்லிடுவேன், ஒழுங்கா போயிடு.
ம், என்னால அப்படியெல்லாம் போக முடியாது. நான் சொல்ல வந்ததை சொல்லியே தீருவேன்.
மகா, நான் ஆபீஸ் டென்ஷன்ல இருக்கேன், தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. என்ன தனியா விடு.
ம், உங்களை தனியா விட்டுட்டு என்னால போக முடியாது. நான் பேசிட்டு தான் போவேன்.
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா?
எனக்கு புரியறது இருக்கட்டும், நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு முதல்ல புரியுதா?
ஏன் நான் என்ன பண்ண இப்போ?
தாத்தா எதுக்காக எல்லாரும் இங்க கூட்டிட்டு வந்தாரு? ஒரு வாரம் ஆபீஸ் டென்ஷன் எல்லாம் மறந்துட்டு ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுத்து சந்தோஷமா இருக்கதானே கூட்டிட்டு வந்தாரு. இங்கேயும் வந்து மீட்டிங் போட்டு எல்லாரையும் புடிச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நான் இப்போ ஒண்ணு பண்ண போறேன். அதுக்காக நீங்க என்கிட்ட சண்டை போட்டு கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அத பண்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
என்ன பண்ண போற?
முதல்ல இந்த லேப்டாப்பை மூடி எடுத்துட்டு போய் கபோர்ட்ல வைக்க போறேன். இங்க இருந்து போற வரைக்கும் இந்த லேப்டாப்பை நீங்க திறக்கவே கூடாது.
ஏய், லேப்டாப்ல இருந்து கையெடு.
ஏன் நான் தொடக்கூடாதா? நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஏய், முதல்ல என் லேப்டாப்ல இருந்து கையெடு.
விடுங்க, நீங்க வேலை பார்க்க கூடாது சொல்லிட்டேன்.
கையை விடுன்னு சொல்றேன்ல.
நீங்க ரெஸ்ட் எடுக்காம இங்க இப்படி வேலை பார்க்கறதுக்கு நான் விட மாட்டேன். கொடுங்க.
ஏய், இப்ப விட போறியா இல்லையா? அறிவில்ல? லேப்டாப் பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்க. எவ்வளவு முக்கியமான ஆபீஸ் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு எடுத்து கீழே போட்டு அது ஹேங் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஏய், இங்க பாரு, என் விஷயத்துல தலையிடுற ரைட்ஸ் உனக்கு யார் கொடுத்தது?
எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க? நான் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும் தானே சொன்னேன்.
ஏய், இங்க பாரு, நான் ரெஸ்ட் எடுக்க வந்தேன்னு உன்கிட்ட யார் சொன்னா? என்ன விட்டுரு, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றேன்ல. அப்புறம் ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்லங்க, நான் சொல்ல வர்றது கொஞ்சம்.
இங்க பாரு, உனக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.